அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இன்றைய நாளில் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக ஒருவன் பத்திரிகை, வீரகேசரி, தினகரன், தினக்குரல் ஆகிய பத்திரிகைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எனவே அந்த பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை இன்றைய நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். அதனுடைய அடிப்படையில் நான்கு பத்திரிகைகளும் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள் இன்றைய நாளில் வித்தியாசமாக காணப்படுகின்றன. அது என்ன என்ன என்று தொடர்பான விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகின்றோம். அதனுடைய அடிப்படையில் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக சுனாமி இருபது ஆண்டுகள் மாறாத மனவடு, கரையோரங்களில் இன்று நினைவேந்தல், ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துங்கள் என்கிற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாக இருக்கின்றது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி ஏற்பட்டு இருபது வருடங்கள், இரண்டு தசாப்தங்கள் வந்து கடந்திருக்கின்றது. எனவே இந்த இரண்டு தசாப்தங்கள் சுனாமி ஏற்பட்ட போது எங்களுக்குள்ள வந்து உருவாகி இருக்கின்ற மனவலி, மன அழுத்தம், ஆறாத வடுக்கள் இன்று வரைக்கும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து மீள முடியாத நிறைய உறவுகள் இலங்கையின் பல பாகங்களில் வந்து காணப்படுகின்றார்கள். பதினோரு மாவட்டங்கள் அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டது இந்த சுனாமியினுடைய தாக்கம் காரணமாக. இலங்கையில் கிட்டத்தட்ட நாற்பதினாயிரத்துக்கு மேற்ப மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. எனவே ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள வந்து எங்கள் நாட்டு மக்களினுடைய உயிர்கள் வந்து காவு கொள்ளப்பட்டு, எங்களுடைய உறவுகள் வந்து நிர்கதியாக்கப்பட்டு, அவர்கள் அடுத்த கட்டம் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன செய்ய போகிறார்கள் அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தப்படுகின்ற போகின்ற தாக்கங்கள் பற்றி எந்த விதமான ஒரு முன் யோசனையோ அல்லது எந்த விதமான அழுத்தங்கள் வந்து பிரயோகிக்கப்படாமல் வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து உருவாகி இருந்தன. எனவே அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வ மனவலியை வந்து ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே அதில் வந்து பாதிக்கப்பட்ட உறவுகள், தங்களுடைய உறவுகளை வந்து இழந்தவர்கள், ஊனமுற்றவர்கள், அதிலிருந்து மீள முடியாமல் இன்று வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகி இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் எங்களால் வந்து சொல்ல முடிந்தது ஒன்றே ஒன்று, அவர்களுக்கு எங்களுடைய ஆறுதல்கள். எனவே அதிலிருந்து மீண்டு வருவதற்குரிய சக்தியையும் ஒரு தெம்பையும் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயமாக நிறைய விஷயங்கள் வந்து காணப்படுகின்றன. எனவே அதை வந்து எல்லோரும் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை வந்து காணப்படுகிறது. எனவே நாடளாவிய ரீதியில் இன்று இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுனாமியால் உயிரிழந்த உறவுகளுக்காக மௌன அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வுகள் நாடளாவிய ரீதியில் எல்லா இடங்களிலும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இருபது வருடங்களுக்கு முன்பதாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட இந்த சுனாமியினுடைய தாக்கம் அன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இருக்கின்ற அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்களை வந்து பேச வேண்டிய தேவை வந்து காணப்படுகிறது. சரியான முறையில் மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து வழங்கப்படவில்லை. எனவே இதன் காரணமாக மக்களை சரியான முறையில் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து அனுப்ப முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. எனவே கண் இமைக்கின்ற நேரத்தில் கடல் அலையினுடைய பிடியில வந்து சிக்கி ஏராளமான உயிர்கள் வந்து காவு கொள்ளப்பட்டன. எனவே அன்றைய காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் ஒப்பிடும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தொழில்நுட்பம் சார்ந்த வளர்ச்சிகள் கூடுதலாக வந்து வளர்ச்சி பெற்றிருக்கின்ற நிலையில், எனவே இந்த மாதிரியான இயற்கை அனர்த்தங்கள் வந்து ஏற்படுகின்ற நேரத்தில் மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வழங்கப்படுகின்ற தன்மை இந்த காலகட்டத்தில் வந்து உருவாகி இருக்கிறது. அது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். எனவே இதே மாதிரி இயற்கை அனர்த்தங்களிலிருந்து மக்களை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு நாட்டும், இலங்கை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாட்டினுடைய அரசாங்கங்களும் சரியான முறை முறையில் வந்து நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கப்பட்டால் இந்த மாதிரியான உயிர்களுடைய இழப்புகளை வந்து தவிர்த்து கொள்ளலாம். எனவே மீண்டும் சுனாமியால் வந்து பாதிக்கப்பட்ட உயிரிழந்த உறவுகளுக்கு நாங்கள் அஞ்சலிகளை வந்து செலுத்தி செலுத்துகின்றோம். எனவே ஒருவன் பத்திரிகையில் வந்து வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகின்றோம். நாட்டின் கரையோரங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் புரட்டி போட்டு பேரழிவுகளை ஏற்படுத்திய சுனாமி கடல் பேரலை தாக்கம் இடம்பெற்று இன்று இருபது ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இன்றைய தினம் காலி மாவட்டம் முதல் யாழ்ப்பாண மாவட்டம் பருத்தித்துறை வரை வரை உள்ள கரையோர பிரதேசங்களில் சோக தினம் அனுஷ்டிக்கப்படுவதோடு நினைவேந்தல் நிகழ்வுகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. போக்குவரத்து விதிமீறல் எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழு சாரதிகளுக்கு சட்ட நடவடிக்கை என்கின்ற மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதாவது இந்த பண்டிகை காலங்கள் வருகின்றது அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் இலங்கையில் இந்த போக்குவரத்து விதிமீறல்கள் வந்து அதிகரித்து காணப்படும். அதாவது மது போதையில் வந்து வாகனத்தை செலுத்துவது, அதையும் தாண்டி அதாவது வீதி சட்ட நடவடிக்கைகளை வந்து பின்பற்றாமல் மீறுகின்ற நடவடிக்கைகள் வந்து வாகனங்களை செலுத்துவது அப்படின்னு சொல்லி இலங்கையில் க பன்னெடுங்காலமாக இந்த மாதிரியான குற்றச்செயல்கள் வந்து அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே இதில் கூடுதலான பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் சாரதிகளுக்கு. எனவே ஒவ்வொரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் போலீசாரும் இது தொடர்பிலான அறிவுறுத்தல்கள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், விழிப்புணர்வுகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டாலும் இந்த பண்டிகை காலங்கள் வந்து வருகின்ற நேரத்தில் இந்த குற்றச்செயல்கள் வந்து அதிகமாக வந்து காணப்படுகின்றன. அஸ்வசும கொடுப்பனவு திருத்தம் செய்யப்பட்ட வர்த்தமானி வெளியீடு என்கின்ற மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே மாதிரி உள்நாட்டு உற்பத்தியிலும் ஆதிக்கம் செலுத்தும் மேல் மாகாணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மிகப்பெரிய பங்களிப்பு மேல் மாகாணத்தில் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இருபத்தேழாயிரத்து அறுநூற்று அறுநூற்று முப்பது பில்லியன் ரூபாய் பங்களிப்பு மேல் மாகாணத்திலிருந்து பெறப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. சிறை கைதிகள் பொது மன்னிப்பில் விடுதலை என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் இருந்து எட்டு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்று வந்திருக்கின்ற முன்னூற்று எண்பத்தி ஒன்பது பேர் நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற சிறைச்சாலைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைய ஒன்பது நாடுகளுக்கு வாய்ப்பு இலங்கைக்கு கிடைக்கவில்லை என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. Malaysia, Indonesia, Thailand, Belarus, Bolivia, Cuba, Uganda, Kazakhstan, Uzbekistan உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் எதிர்வருகின்ற ஜனவரி முதலாம் தேதி முதல் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் அதிகரித்துள்ள இணையவழி பண மோசடி என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அண்மைய நாட்களில் இந்த இணையவழி மூலமான பண மோசடி நிகழ்வுகள் அதிகரித்து காணப்படுகின்றன. ஒருவேளை மக்களுக்கு இது தொடர்பிலான ஒரு சரியான விழிப்புணர்வு இல்லையோ அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுகின்றது. நிறைய விஷயங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய கைத்தொலைபேசியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த பண்டிகை காலங்களை டார்கெட் பண்ணி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் பண்டிகை காலங்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து சில பரிசு பொருட்களை வந்து கொடுக்கின்ற வழமை வந்து காணப்படுகின்றது. எனவே உங்களுடைய தொலைபேசிக்கு ஒரு மெசேஜ் வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுடைய அதாவது நீங்கள் ஒரு பரிசு பொதியை வந்து வின் பண்ணி இருக்கிறீங்க, எனவே இதன் மூலமாக நீங்கள் இந்த பரிசு பொதியை வந்து வெற்று பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ஒரு பணத்தை வந்து செலுத்த வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கத்தை வந்து கூற வேண்டியதாக இருக்கும், பின் நம்பர் வந்து சொ சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான மோசடிகள் வந்து இந்த தொலைபேசிகள் மூலமாகவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இணையத்தை வந்து பாவிக்கின்றவர்கள் சரியான முறையில் அவதானமாக நுணுக்கமாகவும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மேற்கொள்ள வேண்டும். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து கூற வேண்டியதாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய வீடுகளில் வந்து ஒரு சின்ன பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தொலைபேசிகளை வந்து பாவிக்கின்ற தன்மை வந்து காணப்படுகிறது. எனவே இந்த மாதிரியான விடயங்களில் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது வீட்டில் உள்ள பெரியவர்கள். எனவே குழந்தைகளுடைய கைகளில் வந்து தொலைபேசியை வந்து கொடுக்கின்ற நேரத்தில் அவர்கள் அதை கையாளுகின்ற சந்தர்ப்பத்தில் வேறு விதமான விடயங்களுக்குள் வந்து செல்ல வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்து ஏற்படும். எனவே அந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களுடைய குழந்தைகளுக்கு தொலைபேசிகளை வந்து கொடுக்கின்ற நேரத்தில் அதன் மூலமாக ஏதாவது ஒரு லிங்க் வந்து அவங்க அதை வந்து கிளிக் பண்ணி போகின்ற நேரத்தில் இந்த மாதிரியான பண மோசடிகள் சில வேளை அந்த தொலைபேசியில் வந்து உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கம் வந்து ஏற்கனவே வந்து அதில் கனெக்ட் பண்ணப்பட்டு இருக்கும். எனவே இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் வந்து பண மோசடிகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. எனவே குழந்தைகளிடம் கை தொலைபேசி வந்து கொடுக்கின்ற நேரத்தில் இதிலையும் பெரியவர்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாய தேவை என்றதையும் நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே ஒருவன் பத்திரிகையில் வெளியாக இருக்கிற மேலதிக செய்திகளாக அனுர அரசு நியமனங்கள் தற்காலிகமானவை கேள்விக்குறியோடு செய்தி வந்து வெளியாக இருக்கிறது. கல்வி பல்கலை வளாகமாக மாற்றும் கல்வியல் கல்லூரிகள் என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகிறது. நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து தேசிய கல்வியல் கல்லூரிகளுக்கு புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள இலங்கை கல்வி பல்கலைக்கழகத்தின் ஸ்ரீலங்கா யூனிவர்சிட்டி ஆஃப் எஜுகேஷன் வளாகங்களாக மாற்ற இடம் மாற்றம் பெறவுள்ளன. பாரம்பரிய பல்கலைக்கழக முறைமையிலிருந்து வேறுபட்டதொரு பல்கலைக்கழக முறைமைக்குள் இப்பல்கலைக்கழக வளாகங்களும் இணைக்கப்பட உள்ளன. தற்போது நாடளாவிய ரீதியில் உள்ள வடக்கு கிழக்கு மலையகம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இருபது தேசிய கல் கல்வியற் கல்லூரிகள் வந்து இயங்கி வருகின்றன என்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிறையில் இடப்பட்டோர் அதிகரிப்பு. போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களினால் சிறையில் அடைக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் சிறைச்சாலைகளில் அசாதாரண நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள கண்கா கணக்காய்வு அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் நீர்கொழும்பு சிறைச்சாலையில் உள்ள மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தைந்து கைதிகளில் ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி இரண்டு பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இது அறுபத்தைந்து சதவீதமாக காணப்படுகிறது. அதோடு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரையில் களுத்துறை சிறைச்சாலையில் உள்ள மொத்தம் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி எழுபத்தைந்து கைதிகளில் எண்ணூற்று எண்பத்தைந்து பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதுடன் அது அறுபத்தொன்பது தச சதவீதமாக வந்து காணப்படுகின்றது. இதேவேளை சிறைச்சாலைகள் திணைக்க திணைக்களமானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஊழியர் சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகளுக்கு மேலதிகமாக மேலதிக நேர மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகளுக்காக மாத்திரம் ஒன்பதினாயிரத்து எண்ணூற்றி இருபது லட்சம் ரூபாயை செலவழித்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அரசாங்கம் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை இந்தியாவிடம் அடி பணிந்துள்ளதாகவும் விமர்சனம் என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய வீரகேசரி பத்திரிகை வெளியாகி இருக்கின்றது. எட்கா ஒப்பந்தத்துக்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டுள்ள தேசிய மக்கள் சக்தி இன்று அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் மக்களிடம் பொய் கூறிய அவர்களை ஏமாற்றியதாக தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்திருக்கிறார். எட்கா ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறித்து வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது இரு நாட்டு அரச தலைவர்களுக்கும் இடையில் பிரதான சில விடயங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. எட்கா மின்சக்தி மற்றும் வலுசக்தி துறை, போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டு இருந்தன. இவை இதற்கு முன்னர் பல்வேறு அரசாங்கங்களினால் அவதானம் செலுத்தப்பட்ட ஒரு காரணியாகும். ஆனால் ஜனாதிபதி anurakumaradissanayake அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு அப்பால் சென்று பதிலளித்துள்ளார். மஹிந்த, மைத்திரி, கோட்டா மற்றும் ரணில் அரசாங்கங்களை விட தற்போதைய அரசாங்கம் விரைவாக செல்வதாகவே தோன்றுகின்றது. தேர்தலுக்கு முன்னர் எட்கா ஒப்பந்தத்துக்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்ட பிரதான தரப்பு தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணி முன்னணியாக காணப்படுகின்றன. தேர்தலுக்கு முன்னர் எட்கா ஒப்பந்தத்துக்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்ட பிரதான தரப்பு தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணி காணப்படுகின்றது. தற்போது இந்த அரசாங்கம் இந்தியாவுக்கு அடிபணிந்துள்ளது, ஆனால் மக்களிடம் அதனை மறைக்கின்றது. எந்த ஒரு நாட்டுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து மக்கள் நலன் சார்ந்த தீர்மான தீர்மானங்களை எடுப்பதனால் அதனை வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எனவே வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் வெளியாக இருக்கின்ற மேலதிக செய்திகளாக, எல்லை தாண்டும் இந்திய மீனவர்களுக்கு எதிராக தீவிர நடவடிக்கை தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் கைது, எழுபத்தி ரெண்டு படகுகள் பறிமுதல், கடற்படை பேச்சாளர் தகவல் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை பன்னெடுங்காலமாக வந்து காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள் வந்து மீன்பிடி நடவடிக்கையில் வந்து ஈடுபடுவதும், இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்வதும், பின்னர் வந்து விடுதலை செய்வதும் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக எந்த அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்தாலும், குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதற்கு ஒரு சரியான தீர்வினை வந்து காண முடியாத சூழ்நிலை வந்து காணப்படுகின்றது. எனவே இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து முன்னெடுக்கப்பட வேண்டும், அதற்குரிய சட்ட யோசனைகள் என்ன அப்படின்னு சொல்லியும் நிறைய ஒரு குழப்ப விஷயமா குழப்பகரமான விஷயங்கள் இதில் நிறையவே வந்து காணப்படுகின்றன. எனவே அதனுடைய அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த வருடத்தில் எழுபத்தி ரெண்டு படகுகளும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. நடப்பாண்டில் இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டில் ஐநூற்று ஐம்பத்தி நான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு எழுபத்தி ரெண்டு மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்ப கடற்படையினுடைய பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை கடற்பரப்புகள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களை தடுப்பதற்காக நாம் விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் போது ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் எல்லை தாண்டிய குற்றத்துக்காக கைது செய்து இந்த சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்களை கையளித்துள்ளோம். அதே போன்று எல்லை தாண்டிய மற்றும் சட்டவிரோதமான மீன்பிடி முறைமை கை கொள்ளப்பட்ட எழுபத்தி ரெண்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு விசேட விசாரணைகள் ஆரம்பம், போலீஸ் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தினார் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த விஜயசூரிய வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சட்டத்தரணி புத்திக்க மனதுங்க உறுதிப்படுத்தியுள்ளார் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ஜெனரல் சவேந்திராவின் பதவி நீடிக்கப்படுமா, இதுவரை தீர்மானம் இல்லை என்கிறது அரசாங்கம் என்கின்ற மற்றொரு செய்தியும், அனுரவின் பொருளாதார மீட்சியின் பெருமை ரணிலையே சாரும் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் ஷாகர தெரிவிப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. பொருளாதார மீட்சிக்காக எடுக்கப்படுகின்ற திட்டங்கள் வெற்றி பெற்றால் அதன் பெருமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே சாரும். ரணிலின் பொருளாதார கொள்கையை கடுமையாக விமர்சித்து ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி anurakumaradissanayake எந்தவித மாற்றமும் இல்லாமல் அந்த பொருளாதார கொள்கையை முழுமையாக செயல்படுத்துகின்றார் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அறுபத்தேழு பேருடன் பயணித்த விமானம் தீப்பற்றி எரிந்தது. கசகஸ்தானில் சம்பவம், முப்பது பேர் வரை பலியாகி இருக்கலாம் என அச்சம் என்கின்ற இன்னொரு செய்தியும் முதல் பக்கத்தில் இடம்பிடி இடம் பிடித்திருக்கின்றது. கச்சதீவு தொடர்பில் இந்தியாவுடன் பேச வேண்டிய அவசியமில்லை, சரத் வீரசேகர தெரிவிப்பு. இலங்கையின் தேசிய பாதுகாப்பில் முக்கிய அங்கம் எனவும் சுட்டிக்காட்டு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பின் பிரதான ஒரு அம்சமாக கச்சதீவு காணப்படுகின்றது. கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. இந்த விடயத்தில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது. இந்தியாவின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக விதிக்கப்படும் நிபந்தனைகளுக்கு அடிபணிய வேண்டிய தேவை கிடையாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கிறார். அடுத்து தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். மஹிந்தவின் பாதுகாப்பு நீக்கம் நீதிமன்றத்துக்கு செல்கின்றது என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினக்குரல் பத்திரிகை வெளியாகி இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நீக்கம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க நேற்று புதன்கிழமை தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக போலீஸ் உத்தியோகத்தர்களை நீக்கினால் அதில் திருப்தி அடைய முடியும் எனவும், பொருளாதார காரணங்களுக்காக ஆயுதப்படை உறுப்பினர்களை நீக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட முப்படையினர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நீக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தர தரப்பில் கடும் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு இருந்தன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு தற்போது பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்படுவதால் அவரது பாதுகாப்பு நீக்கம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு கௌதம புத்தரிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்துவதில் சவாலுக்கு உட்படுத்தப்படுவதில்லை எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். கருதினால் தொடர்பில் ரஞ்சன் கூறியது என்ன, விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் நீடிக்கப்படாது, முப்பத்தோராம் தேதியுடன் ஓய்வு பெறுகிறார் என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் இம்மாதம் முப்பத்தோராம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதோ அல்லது தக்க வைப்பதா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் தீர்மானிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது.
இந்தியாவின் முன்னணி பால் நிறுவனமான அமுலை கைவிடும் இலங்கை அரசு என்கின்ற மற்றொரு செய்தியும், இராணுவத்தினரின் காணிகளை வடக்கு மக்கள் கோரவில்லை, தங்கள் காணிகளையே விடுவிக்க கோருகின்றார்கள், வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும், இராணுவத்தினரின் காணிகளை வடக்கு மக்கள் விடுவிக்க கோரவில்லை, அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோருகின்றார்கள் என்று தெளிவுபடுத்தலை தென்னிலங்கை மக்களுக்கு எடுத்துச் செல்லுமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்துள்ளேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் தெரிவித்துள்ளார். வயாவிளான் பலாலி தெற்கு பலாலி கிழக்கு மக்களின் அழைப்பின் பேரில் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் விடுவிக்கப்பட்ட காணிகளில் விவசாய நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடலும் பூனியன்காடு இந்து மயானத்தில் மரநடுகையும் நேற்று புதன்கிழமை வசாவிளானில் நடைபெற்றது. எனவே இதன் போது இந்த கருத்து வந்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு I S புலிகள் வேறு குழுக்களால் ஆபத்து என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. ஜனாதிபதி நீதியத்தின் முறைகேடு ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் தொடர்பில் சிஐடி விசாரணை ஆரம்பம் என்கின்ற மற்றொரு செய்தியும், பௌத்த மதத்தை அவமதிக்கும் செயல்கள் பாதிரியார் ஜெரோம் தொடர்பில் மகாநாயக்கர்கள் கடும் எச்சரிக்கை என்கின்ற மற்றொரு செய்தியும், சுகாதாரத்துறைக்குள் இனி அரசியலுக்கு இடமில்லை சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. வடக்கில் தமிழரசு கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது ஏன் காரணம் கூறுகிறார் கட்சியின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீநேசன் எம்பி என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். வறியோர் மற்றும் மிகவும் வறியோருக்கு வழங்கப்படும் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டன, புதிய வர்த்தமானி வெளியீடு என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகி இருக்கின்றது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான திருத்தம் செய்யப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதனுடைய அடிப்படையில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க நலன்புரி சட்டத்துக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வழங்கப்பட்ட விசேட அதிகாரங்களுக்கு அமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புதிய திருத்தத்தின்படி வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படும் மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகை முறையாக எண்ணாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறியோர் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட பதினையாயிரம் ரூபாய் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி பலன்களை பெறுகின்ற மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மற்றும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் உள்ள நான்கு லட்சத்து எண்பதனாயிரம் குடும்பங்களுக்கான மாதாந்த நல உதவித்தொகை ஐயாயிரம் மற்றும் பதினேழாயிரம் ரூபாவாக வழங்கப்படும். அத்துடன் ஒன்பது லட்சத்து அறுபதனாயிரம் வறிய குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இது இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீட்டு காலத்தை முப்பத்தோராம் தேதி தொடக்கம் முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எனவே தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற மேலதிக செய்திகளாக, பண்டிகை காலத்தில் போக்குவரத்து விதிமீறல் எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழு சாரதிகளுக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை, நூற்று பத்தொன்பது அல்லது பத்தொன்பது தொன்னூற்றி ஏழு எண்களுக்கு அழைக்கலாம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. மீண்டும் தலைதூக்கும் பாதாள உலக செயற்பாடு, அரசு தீவிர கவனம் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், சிறார்களை விளம்பரங்களை பயன்படுத்துவதற்கு தடை, ஜனவரி ஒன்று முதல் அமுல் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களுக்காக பயன்படுத்துவது தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை குறித்து சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை பிரதி அமைச்சர் வைத்தியர் கசங்க விஜயமுனி அண்மையில் தெரிவித்திருந்தார். அதற்கான வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக டிசம்பர் முதலாம் தேதி முதல் கூடிய பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற போதே பிரதி அமைச்சர் இதனை வந்து கூறினார் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ஜெரோம் பெர்னாண்டோ ஆயராக நியமிக்கப்பட்டமைக்கு பேராயர் கடும் அதிருப்தி என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், இலங்கையுடன் மிக நெருங்கிய தொடர்பை பேண சீன தயார், சீன வெளிவிவகார பேச்சாளர் மாவோ நிங் தெரிவிப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், பணி இடைநிறுத்தப்பட்டிருந்த அறுபத்தி ரெண்டு மின்சார சபை ஊழியர்கள் மீண்டும் சேவையில் இணைப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், லயன் வாழ் மக்களை வெளியேற்றும் முயற்சிகளை உடன் தடுக்கவும் ஜனாதிபதிக்கு மனோ என்பி அவசர கடிதம் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்று நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே இன்று நாளை பொறுத்த வரைக்கும் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக தினகரன், தினக்குரல், வீரகேசரி மற்றும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே மீண்டும் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அதுவரைக்கும் அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.